தாயி ஒட்டி மகளை இல்லத்துக்குள்ள வருமானம் பத்த மாட்டேங்குது. மனை ஒண்ணு நீ கட்டிட்டு இருந்த மனை இன்னைக்கு தவுந்து போய் நிக்குது. இந்த மனை நல்லபடியா கட்டி கொடு. சீட்டுக்கார ஏமாத்துற, வாங்கின மனம் கட்டின மனமும் சரி எடுத்த மனமும் சரி இன்னைக்கு கை கூட மாட்டேங்குது. அது போக எதிர்பார்த்த பக்கம் இன்னைக்கு கை கூட மாட்டேங்குது. அது போக இன்னைக்கு மங்களிக்காரனுக்கு கொஞ்சம் நோவு நொடி அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? இது நோவும் இல்லை நொடியும் இல்லையா? இது சமாச்சாரம் வேற. உடம்பெல்லாம் அக்கினியா முழங்குது. ஒண்ணு பயப்பட வேண்டாம். கொஞ்சம் குறும்பு பண்றானா? குறும்பு அடிக்கலாமா? ரெடியா சொல்லு, பயப்படாத. இந்த பாலத்து கருப்பு நானுக்கு இது நோவும் இல்லை நொடியும் இல்லையா? எண்ணி 3 நாளுக்குள்ள நல்லது பண்ணி கொடுத்துட்றேன், போதுமா? அது போக இன்னைக்கு எதிர்பார்த்த இந்த பக்கம் அமைப்பு கொடுத்துட்றேன். தழுகுன மனை கட்டி போடு, அதை நிறுத்த வேண்டாம். 10 பணம் மிச்சம் பண்ணி கொடுத்துறேன். என்ற திருநேரம் கருமத்தை கொண்டு போய் தெளிச்சூடு. ஆளா மரம் தலைவர் மாதிரி தலை இந்தடா அடியா உன்னை தேய்ச்சி தனி மாத்திரு போ வர்றோம். தாயே அடியா,
சாமி.
பேசு.
என்னடா காரியத்துக்கு எத்தனையோ முயற்சி பண்ணி அத்தனையும் தோல்வியாயே நிக்கிற.
ஆமாங்க சாமி.
உண்டா இல்லையா?
ஆமாங்க.
முத்து போட முடியல, பொட்டு போல கொட்ட முடியல, பட்டிக்குள்ள எல்லாமே தசி விட்டு தசு மாதிரி நிக்குது, போற மாதிரி இருக்குது, கை கூட மாட்டேங்குது.
ஆமாங்க. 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 ஆமாங்க சார்.
சில குழப்பத்தை வச்சுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? கவலைப்படாத. இந்த கருப்பை நானுக்கு தாயும் தப்புமே நான் வர நிறுவனம் அமைச்சு தந்துடுறேன், போதுமா?
சரி. சரிங்க. சரிங்க.
பயப்படாத. அது போக இல்ல தேட்டுக்கு வர்றேன்.
சரிங்க சாமி.
இல்லத்துக்குள்ளார உள்ள அழுது வெளி சிரிச்சு நிக்குது. உண்டா இல்லையா?
ஆமாங்க சாமி.
அது போக எந்த கை எடுத்தாலும் அந்த கை அத்தனையுமே தோல்வியாய் நிக்குதாயா?
ஆமாங்க சாமி. ஆமாங்க சாமி.
மொத்தத்துல இன்னைக்கு எத்தா கையா வந்து நின்று இந்த காரியத்தை முடிச்சு கொடுத்து என் பட்டியை வாழ வச்சு கொடு அப்படின்னு 3 முறையை போட்டுட்டு நிக்கிறியாயா?
ஆமாங்க சாமி. ஆமாங்க சாமி.
அந்த 3 முறையும் முத்தா முடிச்சு கொடுத்துட்றேன். முத்து போட்டுடலாம்.
சரிங்க சார்.
காளியாய கும்பிட்டு இருந்தியா?
ஆமாங்க சார்.
நிக்கிறா பாரு,
ஆமாங்க, கும்பிட்டு.
நிக்கிறா,
சரிங்க சார்.
முடிச்சு கொடு அப்படின்னு எங்கிட்ட வந்து நிக்கிறா.
சரி. சரிங்க.
தவறா நிக்கல, புரிஞ்சுதா?
சரிங்க சார்.
அந்த தெய்வத்தை கை விட்டுறாத, கலங்க வேண்டாமாயா.
சரிங்க சார். சரிங்க சாமி. சரிங்க.
முடிச்சு கொடுத்துட்றேன். விட 4க்கு விட கொடுத்துட்றேன். இது சத்தியமா.
சரிங்க சார்.
இந்த அப்படி இந்த அடியா போக்குவரத்துல வச்சுக்கா.
சரி.
இங்க வா, கலங்கிட்டு நிக்காது.
சரி. ஆமாங்க சார்.
தாய் தப்பணுமா நான் இருக்கிறேன். இது வரைக்கும் உனக்கு கை கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை, கருப்பை நான் இருக்கிறேன். இது சத்தியமா. போகிறோம்.
வா வா வா. பையன் எடுத்துக்கிறேன், பையன் எடுத்து.
கொண்டா ஒட்டி மகளை சமாளிக்க முடியலையா? இல்லத்துக்குள்ளார எல்லாம் நீ ஒண்ணு சொன்னா அங்கொன்னு நடக்குது, அங்கொன்னு சொன்னா இங்க ஒண்ணு நடக்குது. இன்னைக்கு எல்லாம் தெசு விட்டு தெசு மாதிரி நிக்குது.
பேசுமா.
உண்டா இல்லையா? தொழில் முறையும் இன்னைக்கு சின்ன பின்னப்பட்டு ஒரு பணம் வந்தா 9 பணம் தெண்டம். இல்லத்துக்குள்ள நிம்மதியா நிக்க முடியல, எங்காவது போயிடலாம் அப்படின்னு சொல்லியே புலம்பிட்டு நிக்கிறிய. அது போக ஒண்ணு கைவிட்டு போயிருமா, கைக்கு வந்து சேருமா அப்படின்னு வந்து எங்கிட்ட கேட்டு கைப்பத்தி கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா தாயி? பயப்படாத, சூது நடக்குதாயா? அந்த சூது கத்தனைக்கு விட கொடுத்து உன்ற பட்டியை பால் போல பெருக்கி பாலார் செல்வத்தை கொடுத்து கட்டுவத்தில முகப்பத்திலே வச்சு உன்ற பட்டியை வாழ வச்சு கொடுத்துருந்தாயி. நீ நினைக்கிற மாதிரி நடக்காது. தாய் தகப்பனுமா நான் நிக்கிற தகுதி மனிதன். கவலைப்படாத, கை கொடுக்கறனாயா புடிச்சுக்கோ. போதுமா?
வாங்க பேசுகிறேன்.
தாயி வீட்டுல 10 பணம் வருமானம் இல்லை, அதே மாதிரி கைப்பற்ற முடியல, இல்லத்துக்குள்ள தெளிவில்லை, நிம்மதி இல்லை அப்படின்னு வந்து என்கிட்ட புலம்பிட்டு நிக்கிறியாயா? அடியானை மாத்தி போடலாம், உன்ற பட்டிக்கு வருமானத்தை கொண்டு சேர்த்துறனாயா? வருமானம் எல்லாம் வருது, வர்ற வருமானம் சேதாரம் ஆயிருது, உன் பட்டி வந்து சேர்றது இல்லை. புரிஞ்சதுதா? அதையும் மீட்டு கொடுத்து உன்ற பட்டியை ஆலாமரம் தலைவர் தலை வச்சு இதே பட்டியில் நிறுத்துறனாயா? கட்டை உடைச்சாச்சு, கண்ணு தேடி வருது, நீ கைப்பற்றணும். பழையபடியே சண்டை போட்டுட்டு நிக்க கூடாது. புரிஞ்சுதா? சொல்றதை புரிஞ்சுக்கோ. தாய் இந்த அப்புறமா வர்றேன், இதே பட்டியல் உன்னை நிலைக்க வச்சிருந்தாயா? புரிஞ்சுக்கோ. அடியா தாயி தீயா முழங்குது,
தண்ணி.
ஆமாம்
தீயா முழங்குதாயா?
ஆமாம்.
பிரச்சனைங்கிறத விட தீயா முழங்குது.
தீய
இதுல ஏதாவது மிச்சமாகுமா மிச்சம் ஆகாதா அப்படின்னு சொல்லி புலம்பி வந்து நிக்குதாயா? நான் எப்படி இந்த கத்தி முனமா இந்த அக்னி கையில நிக்கணும், அதே மாதிரிக்கு அக்னியா முறைய ஆறா பெரிய நிக்க என் பட்டியல வந்து நிக்கிறாயா? இல்லத்துக்குள்ள தெளிவில்லை, எல்லாமே ஒண்ணுக்கு ஒண்ணு ஈட்டி கீட்டி பாயுதாயா? மரபுல சொல்றேன், வெளியே சொல்ல வேண்டாம். ஈட்டி கீட்டி பாயுது, கைப்பற்ற முடியாத முழிச்சிட்டு நின்று இன்னைக்கு அதையெல்லாம் நல்லபடியா கைப்பற்றி கொடுத்து என்ற பட்டி வாழ வச்சு கொடு, உன்னை திருத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிற்கும்.
ஆமாங்க சார்.
உண்டா இல்லையா?
ஆமாங்க.
பயப்பட வேண்டாம், நானுக்கு தகிரிமான இல்லை. இன்னைக்கு சூது போட்டுட்டாங்கப்பா, சூதுக்கு விட கொடுத்தெல்லாம் தகிரிமான இல்லை.
சரிங்க சார்.
புரிஞ்சுதா?
சரிங்க
நீயும் ஒரு தெய்வ ஆண் தெய்வத்தை கும்பிட்டுட்டு இருந்த, பயப்படாத, அந்த தெய்வத்தை கும்பிடு, கூட வந்து நிக்கிறனாயா? நீ எதை பத்தி கண்டுக்காத, அமைதியா நில்லு, நான் பாத்துக்கிறேன். போதுமா?
சரிங்க சார்.
இந்த அடியா வச்சுக்கோ, இங்க வா. யாரும் இல்லைன்னு நினைச்சுக்காத, இந்த கருப்பை நான் இருக்கிறப்போ தாயே சொன்னது அத்தனை மனசுல வாங்கிக்கியா, கலங்காத, என்னை நம்பி வந்துட்டே இல்லை தாயி. தாய் இந்த அப்புறமா ஒன்றை பட்டி கூட வந்து நின்று முத்துமா காமிச்சு போடுறேனாயா, பயப்பட வேண்டாம். இன்னையிலேருந்து இந்த நிமிஷத்துல இருந்து உன் கூட வருவேன், சாரம் நீ தான் பயன்படுத்தி. அப்படி போ வரம்போ பொன்னாட முகம் பூசி
சரி, பேசுறா.
ஐயா ஒட்டி மகனே, உன்னை போன இடத்துல சொன்னதெல்லாம் மனசுல வாங்கிட்டியா? கவலைப்படாதியா ஐயா. இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை திருப்பி வாங்குது. இன்னையிலேருந்து இந்த நிமிஷத்துல இருந்து கூட வந்து நிக்கிற தகுதியுமா போ, புரிஞ்சுதா? நான் சொன்ன வாரக்கடுவுக்குள்ள மாற்றம் கொடுத்துறேன். அமாவாசை கடுவு முடிக்கிறோட மாட்டி பூத்து குழுங்கு நந்தவனம் ஐயா, புரிஞ்சுதா? இதை புடிச்சுக்கோ, போ. வர ஒன்னாளுக்கு முகம் முடிச்சுட்டாங்க பாரு. அடியா என்னடா நடையா நடந்து நடவரம் கேட்டுட்டு நிக்குதா? உண்டா இல்லையா? எல்லாத்துக்கும் காரியம் நடக்குது, நமக்கு மட்டும் கொஞ்சம் அப்ப விட்டு பிடிக்கிற அப்படியே அப்படின்னு பாக்குறியா? அப்படி எல்லாம் கிடையாது. கருப்பை என்னைக்குமே சொன்ன சொல்லு மாறாது, பொய்யாடு எடுக்க மாட்டேன். என்னை நம்பித்தானே வந்துட்டு இருக்கிற. கூடி சீக்கிரம்ன்ற கேள்விக்கு விட கொடுத்துறனாயா சந்தோஷமா கொடுப்பேன், புரிஞ்சுதா? அது போக இப்போ ஒரு குறிப்பு போட்டுட்டு வந்து நிக்குது. அந்த குறிப்பை 3.75 நாளைக்கு சாதிச்சு போடலாம். முயற்சி மட்டும் பண்ணி முடிச்சு கொடுத்துறேன், போதுமா?
போங்க, பேசுங்க, பதில் பேச சொல்லுங்க.
தாயி ஒட்டி மகள உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியே. இன்னைக்கு இல்லத்துக்குள்ள எல்லாம் மொண்டிக்கட்டுல கிடக்குதாயா, புரிஞ்சுதா? அதே மாதிரி காரியமும் கை கூட மாட்டேங்குது. எந்த திசைக்கு போனாலும் முடியிற ஓரத்தில் நின்று போயிடுது. இதை நல்லபடியா தீர்ப்பு கொடுத்து காரியத்தை முடிச்சு கொடு. கொட்டு முழக்கு பட்டிக்குள்ள கேட்கணும், இல்லத்துக்குள்ள நிம்மதியா இருக்கணும் அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. தசை காமிச்சிடனாயா, உனக்கு கலங்க வேண்டாம். அந்த சிக்கலுக்கு எந்த விதத்திலும் சேதாரம் இல்லாம முடிச்சு கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டேன். கவலைப்படாதே ஆயா. நீயும் எத்தனையோ பக்கம் போய் கையேந்தி பார்த்த, ஒரு பக்கம் விட கொடுக்கல. இந்த கருப்பை தாயும் தப்புனுமா நான் இருக்க இந்த கரிமா நில்லு அத்தனைக்கு விட கொடுத்து இதே பட்டியல உன்னை முத்துவல்ல மலர்ந்து கொடுக்கறனாயா. இது சத்திய வாக்கு. போ வர்றேன். அவன் சொல்றா இவன் சொல்றான் அப்படின்னு சொல்லிட்டு பண்டபாடி ஆகுமா பண்டபாடி ஆகாதா மந்திரமா மாயமா சூதா இதெல்லாம் நினைக்கவே கூடாது. என் பட்டிக்குள்ள வந்துட்டா நீயும் இல்லை, இங்க இருக்கிற அத்தனை பேர்த்துக்குமே சொல்றேன், மந்திரமாயும் ஜெயிச்சிருமா. நான் இருக்கிற போது என்ன ஆகு, புரிஞ்சுதா? பயப்பட வேண்டாம். இப்போ ஒரு 4 கால் பட்டத்துக்கு உத்தரவு வந்து கேட்டு நிக்கிறியப்பா, இது ஆகாது, இதை தள்ளி போட்டு வேற வாங்கி போய், புரிஞ்சுதா? இதெல்லாம் வந்து பண்டம்பாடி சேராது சேரலின்னு சொல்லி புலம்பிட்டு என்ற அடியாங்கிட்ட. ஆனா அவன் சொல்றான் இவன் சொல்றான், பண்டம்பாடி முத்து போட்டு நடத்தி தர்றேன், 1க்கு 9 பெருக்கி கொடுத்துறேன். ஆனா இப்ப இருக்கிற பண்டம் ஆகாது, புரிஞ்சுதா? அது இது தள்ளி போடு, புரிஞ்சுதாடா? சொல்றது புரியுதா புரியல? ஒரு மாட்டு விஷயமா கேட்க வந்திருக்கிற, அதை கைமாத்தி போடு. மாத்த அது பயிரும் ஆக மாட்டேங்குது, இல்லத்துக்குள்ள நிம்மதியும் இல்லாம அது நிக்குது, சில குறைப்ப போட்டு நிக்கிறேன். அது வேண்டாம், தள்ளிட்டு அந்த பணத்தை இன்னொன்னு வாங்கி விடு. கருத்தரிச்சு 1க்கு 1 9க்கு 9 பெருக்கி கொடுத்தாரு, போதுமா? அது போக இல்லத்துக்குள்ள சில குறிப்பெல்லாம் போட்டிருக்கிறேன், நீ தான் உஷாரா புடிச்சுக்கோ. போ வரப்போ. எங்கெங்கேயோ போய் கையேந்தி பார்த்துட்டு கடைக்கூர்ல என்னை நம்பி வந்து நிக்கிறேன்.
ஆமா சாமி.
ரெண்டு ரெண்டு திசையை நோக்கி ஓடிடுது. அந்த ரெண்டையும் ஒண்ணு சேர்த்தி கொடுத்து காரியத்துக்கும் முடிச்சு இதே போட்டியில் நிறுத்துன்னு என்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறேன்.
ஆமா சாமி. ஆமா சாமி, ரெண்டும் ஒன்றா சொல்லுமே.
உண்டா இல்லையா?
நாங்கள் சொல்கிறது
மாடு ஒரு பக்கம் கண்ணு ஒரு பக்கமா திசை மாறி போச்சு.
ஆமாம், புரியுது.
புரியுதா புரியலையா? கைவிட்டு போட்டு வந்து நீ கைப்பத்தி கொடுன்னு வந்து கேட்கறியே, என்ன இல்லையா?
சாமி.
இனி கைப்பத்தி கொடுத்தா உச்சாரா பிடிச்சிக்குவியா? பிடிச்சிக்கலாம்ல. சில விஷயமெல்லாம் நான் இங்க விஞ்ஞானிக்கல, தப்பு தவறு எல்லாமே மாறிக்கணும்.
சரி, மாறிக்கோணும்.
புரிஞ்சுதா? பயப்பட வேண்டாம். நான் இருக்கிற நாயா கொண்டு வந்து பட்டி சேர்த்திடலாம். அவன் அதை சொல்றான் இவன் இதை சொல்றானெல்லாம் நீ புலம்பிட்டு நிற்காத.
சரி
நீ நிலையா நின்று அதுக்கு உண்டான முயற்சி மட்டும் பண்ணு, கூட வந்துடுவேன்.
சரி
முடிச்சு கொண்டு வந்து கையில் சேர்த்திடுறேன். வாட்டியில வர்ற வார கட்டை உடைக்கிறனாயா எல்லாம் கேப்பார் பேச்ச கேட்டு இன்னைக்கு எல்லாம் முடங்கி நிக்குது. அத்தனைக்கு விடை கொடுத்து கொண்டு சேர்த்திடுறேன். போதுமா?
சரி, மகிழ்ச்சி.
அடியா ஒட்டி மகனே, வெளியே சொல்ல முடியாத முழிச்சிட்டு நிக்கிறியே. இந்த தங்கம் இன்னைக்கு நாலா பக்கம் இழுக்குதப்பா. இல்லையா? இன்னைக்கு அதுல நிக்கிறதா இதுல நிக்கிறதான்னு தெரியாம இன்னைக்கு அத்தனை சூழ்நிலையை அவமானப்பட்டு இன்னைக்கு அலங்கோலப்பட்டு இன்னைக்கு இல்லத்துக்குள்ள நிம்மதி இல்லாம என் பட்டியல வந்து நின்று இதுக்கெல்லாம் நல்ல தீர்ப்பு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? தீர்ப்பு கருப்பு கிட்ட வந்து கேட்டுட்டீங்களா? தீர்ப்பு எப்படி தர்றேன்னு பாரு. பயப்படாத, விட கொடுத்துடலாமாயா? பான்னா போல கொண்டு சேர்த்தில போ, மீட்டு போடலாங்கிற.
பேசுங்க.
தாயி அடியா என்ன உத்தரவு போட்டாச்சாயா?
சாமி சாமி.
ஒண்ணும் கலங்க வேண்டாம், புரிஞ்சுதா? என்னை நம்பி வந்து கையேந்திட்டு நிக்கிற சில விடையெல்லாம் கொடுக்கற நேரம் வந்துடுது.
சரி சரி, புரிஞ்சுங்க சாமி.
புரிஞ்சுதா புரியலையா? சில விடையெல்லாம் கொடுக்க வேண்டிய நேரம் வந்துடுது. கண்ணுக்கு முன்னாடி அநியாயம் நடக்குது, கை இல்லத்துக்குள்ளார நிம்மதி இல்லாத நிக்குது, ஆகாத அலங்கோலமாய் நிக்குது.
ஆமாங்க சாமி, ஆமாங்க சாமி,
அலங்கோலத்துக்கு விட கொடுத்து என் பட்டிக்கு பேர் வாங்கி கொடு அப்படின்னு வந்து என்கிட்ட நண்டையா நடந்து நடவரம் கேட்டுட்டு நிக்கிறியாயா?
ஆமாம்
கருப்ப 3.75 நாளையில செய்ய மாட்டேன்னா சில காரணத்தோட தத்தாத்திட்டு வந்துட்டு இருக்கிறேன்.
சரி சாமி. சரி சரி
பயப்படாத. இந்த அம்மாவாசைக்குள்ள ஒரு மாற்றம் கொடுத்தேன்னப்பா.
சரி
நான் சொன்ன கெடுவுக்குள்ளார சொல்ற கெடுவுக்குள்ளார அதே காரியத்தை தீர்த்து கொடுத்து தப்பு நடக்குது.
சரி சாமி, சரி சாமி,
புரியுதா புரியலையா?
புரியுது சாமி.
அந்த தப்பை தீர்ப்பு பண்ணி நல்லது பண்ணி கொடுத்து உங்க கையில ஒப்படைக்கிறேன்.
சரி
போதுமா? இந்த போ வர்றோம். ஒன்னு அறுத்து ரசம் போட்டு கொடுத்து.
சத்தமாக பேசுங்க, பயப்படாதீங்க.
தாயே அடியா முறை செலுத்தி முறை திருப்பி வாங்குதா இல்லையா?
வாங்க சாமி.
இன்னையிலிருந்து விட கொடுத்துடலாமா?
கொடுத்துடலாம் சாமி.
தகுதி மாநில அத்தனை பேர் நில்லான்னு உன்னை தேடி வந்து உனக்கு நானா கைப்பற்றி இருக்கிறேன். புரிஞ்சுதா? நீ எத்தனையோ பக்கம் போய் கையேந்தி எத்தனையோ பக்கம் வந்து ஒரு பக்கம் கை கொடுக்கல, கடைக்குள்ள கருப்பும் கை கொடுத்துருக்கிற, உஷாரா புடிச்சுக்கோ.
கண்டிப்பாக பிடிச்சிக்கிறேன் சாமி.
புரிஞ்சுதா? இன்னையிலிருந்து இந்த நிமிஷம் ரேட்டு கூட வந்துருவனாயா, பயப்படாத. இந்த பாலத்து கருப்பங்கோட்டையில கொடி நாட்டி கொடுத்துருந்தாயா, போதுமா? அது போக இன்னைக்கு மொண்டி கட்ட உடைக்கிற வெடிச்சு வெடியாத நேரம் ஒன்று இல்லம் வந்து சேருவேன். இல்லத்தை சுத்தபத்தமா பெய்யி கூட வந்து நின்று பேர் வாங்கி போடலாம். போதுமா?
போதும் சாமி.
இந்த அடியா தொழில் முறைக்கெல்லாம் வச்சுக்கோ. போ வர்றோம் போ. ஒன்னா என்ன வேணும்?
அப்பா.
தொழில் நல்லபடியா அடியானுக்கு அமைச்சு கொடுக்கணும்.
ஆமாங்க ஆமாங்க சார்.
இன்னைக்கெல்லாம் கொஞ்சம் சேதாரமாகி நிக்குது, இதுக்கு விடக்கூடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? நல்ல தீர்ப்பு தரேனப்பா, பயப்படாத. புரிஞ்சுதா?
நீங்க நினைச்சு சொல்ல மாட்டேன். எண்ணி 13 நாளுக்குள்ளார உத்தரவு போட்டு தரனப்பா. எண்ணி 13 நாளுக்குள்ள உன்னை நிலையா நிக்க வச்சிடலாம். அது போக சொந்த தொழிலும் ஒண்ணு செஞ்சிடலாம். ரெண்டையும் அமைச்சு கொடுத்துருவேன். இது சத்தியவாக்கு. இதை வச்சுக்கோ, வாரத்துக்குள்ள முடிச்சு கொடுத்துருவேன். போதுமா ஐயா? பயப்படாதப்பா. அது போக பண விஷயத்திலையும் கேட்டுட்டு நிக்குது, அதுக்கும் கூட கொடுத்துறேன்.
ஆமாங்க.
போ தாயி, கலங்காதி ஐயா.
வாயில பேசு.
சரி.
மரபெல்லாம் சொல்றேன் தாயி.
சரி.
இந்த அக்கனி எப்படி குமுறுதோ அதே மாதிரி இந்த பொண்ணா குமுறி வந்து நிக்குது தாயி.
ஆமாங்க.
புரிஞ்சுதா? இன்னைக்கு இல்லத்துக்குள்ள நிம்மதி இல்ல, சிக்குவால சிக்கிக்கும்பா, சிக்காம காப்பாத்தி கொடுப்பியா அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறாயா.
ஆமாங்க.
அது போக அடியாளுக்கும் அங்க தொழில் ரீதியாவும் சிக்கல்.
ஆமாங்க.
புரிஞ்சுதா தாயி? அதனால பல விளைவு சந்திக்க வேண்டியது வந்துருமே அப்படின்னு சொல்லி அங்கலா பண்ணிட்டு நிக்கிறியா.
சரி. ஆமாங்க.
பயப்படாத தாயி, என்னை நம்பி வந்து கையேந்திட்ட அதே அமைப்புல அங்க உட்கார வச்சிடலாம்.
சரி.
என்னென்னமோ சொல்றாங்க, ஏதோ ஏதோ சொல்றாங்க அப்படின்னு சொல்லி பயந்துட்டு நிக்க வேண்டாமாயா. நிலையா உட்கார வச்சிடலாம். இங்கேயும் எல்லாம் கட்டி போடலாம். போதுமா? நான் நிக்கிறேன். அக்குனியா முழங்குதாயா உன்ற பட்டி உண்டா இல்லையா? பயந்துகிட்டு நிக்கிற அமைப்பு அமையல அப்படின்ட்டா இங்க கடல்ல சிக்கிக்கோனு, வேற சிக்கல்ல சிக்கிக்கோனு, இப்படின்னு பல விதத்துல நிக்குதாயா.
ஆமாங்க. கண்டிப்பாங்க. ஆமாங்க. ஆமாங்க.
அந்த மாதிரி அசம்பாவிதம் நடக்காம நான் பார்த்தேன்.
சரிங்க சார்.
போதுமா? வெளிநாட்டு தொழிலும் நிரந்தரமாகணும்.
ஆமாங்க.
புரிஞ்சுதா?
புரிஞ்சுது.
ரெண்டாவது இங்க இருக்கிற சிக்கலை நீக்கணும்.
ஆமாங்க.
புரிஞ்சுதா?
ஆமாங்க.
மூணாவது குழந்தைகளுடைய ஏட்டுக்கு வருது, அதையும் பார்த்துக்கலாம்.
சரி.
போதுமா? மூணே முடிச்சு கொடுத்துட்றேன். கூடவே வந்துடுறேன். போதை போ வர்றேன்.